இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே five X L size nighties, pure cotton nighties, டிஃப்ரெண்ட்டான டைப்பில் பார்க்குறோம். இதில் வந்து ரெண்டு நெக் டைப் nighties பார்க்குறோம். ஒன்று வந்து டைட்டானிக் நெக்கு, இன்னொன்று வந்து ஜிப் பேட்டர்ன் nighties. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான nighties, ஓவர்லாக் பண்ண nighties, சைடு பாக்கெட் இருக்கிறது. ஆல்ரெடி இந்த fivexl சைஸில் நம்ம ஒரு ஒரு டைப்பு nighties போட்டு நிறைய நமக்கு சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. அப்போ நம்ம வந்து two nighty seven hundred free shipping பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் நாம் three nighty nine fifty free shipping பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தயவு செஞ்சு சிங்கிள் நைட்டி டபுள் நைட்டி கேட்காதீங்க. மூணு நைட்டி தான் வாங்கணும், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். fivexl size nightie மூணு நைட்டி இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. மோர் ஓவர் குவாலிட்டி நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே வேணாம். சூப்பர் குவாலிட்டி நைட்டி வாங்கினவங்க எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக் தான் கொடுத்துருக்குறாங்க. நெகட்டிவ் ஃபீட்பேக் இது நைட்டியில் வரவே கிடையாது நமக்கு. ஸோ நீங்கள் துணிஞ்சு கண்டிப்பாக மூணு நைட்டி வாங்கலாம். fivexl size ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கு அளவு அதிலே நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அறுவ ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபத்தி ரெண்டு இன்ச்சு வந்து செஸ்ட்டு சைஸ் உள்ளது. ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். நைட்டி வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். கால் வரைக்குமே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். ஐம்பத்தெட்டு இன்ச்சு உயரமும். ஸோ சூப்பரான நைட்டி. கலர் வைஸ் பாருங்கள். ஸோ மூணு மூணாக செலக்ட் பண்ணிக்கோங்க. மூணு நைட்டி நைன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். நம்ம எங்கேயுமே அலைய வேணாம், தேட வேணாம். ஒரு நாமினல் ப்ரைஸில் வீட்டுக்கே நமக்கு வந்து இந்த நைட்டி வந்துடும் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா. ஸோ மறக்காமல் உங்களுக்கு இந்த சைஸ் நைட்டி தேவைன்னா சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது சார்ந்த வேறு ஏதாவது சந்தேகங்கள் விவரங்கள் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் உங்களோட மெசேஜை பதிவு பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much.